அனைவருக்கும் வணக்கம். ஒரு நல்ல நூல் அறிமுகத்துக்கு எனக்கு வாய்ப்பு தந்த முதல்மொழி அமைப்பினர் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூல் மிக அழகாக அருமையாக வெளிவந்திருக்கிறது. அமைப்பு வடிவிலும் வடிவமைப்பு வகையிலும் மிகச் சிறப்பாக அமைந்திருக்கிறது. வேடியப்பன் அவர்கள் நமது பாராட்டுக்குரியவர்கள். ஒரு இந்த நூல் எனக்கு கைக்கு வரும்பொழுது இந்த நூல் இலங்கை சார்ந்த ஒரு எழுத்தாளரால் எழுதப்பட்டது என்பதை படித்த பார்த்தவுடன் எனக்கு சற்று தயக்கம் ஏற்பட்டது. காரணம், இலங்கை சார்ந்த எழுத்துக்கள் என்பதே நமக்கு ஒரு வலியை தரக்கூடிய நிகழ்ச்சி. இதனை நாம் தெரியாமல் சிக்கிக் கொண்டோமா என்ற உணர்வு கூட எனக்கு தோன்றியது. பொதுவாக ஒரு நல்ல நூலை வாசிக்கும் பொழுது அந்த நூல் ஆசிரியருக்கும் நமக்குமாக ஒரு உரையாடல் இருக்கும். ஒரு கேள்வி பதிலோ அல்லது எதிர்வாதமோ இப்படியாக ஒரு உரையாடல் இருந்து கொண்டே இருக்கும். இது சாதாரண புத்தகங்களுக்கு. ஆனால் ஈழம் சார்ந்த எழுத்தாளர் எழுதிய புத்தகங்களை வாசிக்கும் பொழுது பிறரை பற்றி எனக்கு தெரியாது, எனக்குள் இன்னொரு தளத்திலே இன்னொரு உரையாடல் சென்று கொண்டே இருக்கும். நமக்கும் நம் மனசாட்சிக்குமான கேள்வியாக அது அமையும். தவறு செய்து விட்டோம் என்ற குற்ற உணர்வு, கை பிசைந்து கொண்டு நின்றோம், வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தோம், நாம் கையால் ஆகாதவர்களாக இருந்தோம் என்ற கேள்வி மனதுக்குள் உறுத்தி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு உணர்வு எனக்கு தோன்றிக் கொண்டிருக்கும். ஆகவே இந்த நூலை படித்து பார்த்தவுடன் எனக்கு அத்தகைய ஒரு உணர்வு தோன்றியது. இது அப்படிப்பட்ட போர் சூழலையோ கதை களம் இலங்கையாக இருக்குமோ என்றெல்லாம் நான் எண்ணினேன். நல்ல வேளையாக இது அப்படி இல்லை. ஆனாலும் அத்தகைய உணர்வுகளை இந்த நூல் ஏற்படுத்தி கொண்டே இருந்தது. ஒரு அன்பர்கள் சொன்ன நண்பர்கள் சொன்னார்கள், தகப்பனுக்கும் மகளுக்குமானது. குழந்தைகளை பற்றி நம்முடைய நூல்கள் இன்று நேற்றல்ல இலக்கியங்கள் பேசியிருக்கின்றன. நண்பர் சொன்னார், புறநானூற்றிலே இருந்து சொன்னார், நானும் ஒருவரையை சொல்லவே ஆக வேண்டும். படைப்பு பல படைத்து பலரோடு உண்ணும் உடைபெறும் செல்வராயினும் கைவீசி குறுகுறு நடந்து இடையிடை குறுகுறு நடந்து இட்டும் தொட்டும் கவ்வியும் துழந்தும் பயக் மயக்குறு மக்களை இல்லோர்க்கு பயக்குற பயக்குற பயக்குறை இல்லை தாம் வாழ்நாளே என்ற ஒரு பாடல் உண்டு.
பயக்குறை இல்லை தாம் வாழ் நான்.
குழந்தை செல்வங்களின் பெருமையை மிகச் சிறப்பாக சொல்லக்கூடிய ஒரு திருவள்ளுவரும் சொல்லியிருக்கிறார். பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கள் பேரல்ல பிற என்று. யாம் என்ற சொல்லை திருவள்ளுவர் அநேகமாக பதினான்கு இடங்களிலே பயன்படுத்தியிருக்கிறார். முதல் முறையாக பயன்படுத்தியது மக்கள் பேறு இந்த பொருளில் தான். ஆக மக்கள் பேறு, குழந்தைகள், செல்வங்கள் ஆகியவற்றுக்கு நாம் தந்திருக்கக்கூடிய முக்கியத்துவம் இரண்டாயிரம் ஆண்டுகளை கடந்த ஒன்றுதான். இந்த நூல் நான் சொல்ல அவர்கள் சொல்ல வேண்டாம் என்று நான் சொல்ல சொல்லக்கூடாது என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். அந்த கதை இந்த நூலிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான முடிச்சு அது சொல்லப்பட்டு விட்டது. ஒரு மணமாகி மணவிலக்கு பெற்றவர். அந்த இந்த கட்டுரை தொடர்களை படித்து கட்டுரைகளை படித்து கொண்டு வரும்போது ஏதோ ஒரு இடத்தில் இந்த க மணவிலக்கு விடுபட்டு இருவரும் ஒன்று சேர்ந்து விடுவார்களோ என்ற ஒரு ஐயம், ஆதங்கம் நமக்குள்ளே ஏற்பட்டு கொண்டே இருந்தது. இந்த நூலிலே அந்த தகப்பன் இரண்டு குழந்தைகள், காவ்யா, அக்ஷயா என்ற இரண்டு பெண் குழந்தைகளை பிறந்த நிமிடத்திலிருந்து அவர்களுடைய பதினாறு வயது, முதல் குழந்தையின் பதினாறு வயது வரை அவர்களுடன் வாழ்ந்த காலத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். ஏன் அப்படி பதிவு செய்திருக்கிறார் என்றால், அவர் மனவிலக்கு பெற்ற காரணத்தினால், தனிமையை சந்தித்த காரணத்தினால், தனிமையிலே சிக்கி தவிக்கின்ற காரணத்தினால், அவருடைய பொழுதுபோக்கு, அவருடைய மனத்துக்குள் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை எல்லாம் எழுத்து வடிவிலே பதிவு செய்து கொண்டிருக்கிறார். அப்படி செய்யும் போது ஒரு பிக்சேஷன் என்று சைக்காலஜிக்கல் டேர்ம்ஸ் ஒன்று உண்டு. அந்த இடத்திலே தங்கி, இந்த புத்தகத்திலே கூட ஒரு அந்தரத்தில் உறைந்த மழை துளி என்ற வரி வரும். பிக்சேஷன் என்பதைத்தான் அவர் கூறுகின்றார். அவர் அவருக்கு வயது நாற்பத்தைந்து அல்லது ஐம்பது ஆனாலும் கூட ஒரு தகப்பனாக அந்த பெண்களுடன் பதினைந்து வயது வரை மூத்த பெண்ணுடனும் எட்டு அல்லது பத்து வயது வரை இரண்டாவது பெண்ணுடன் தான் வாழ்ந்த அந்த காலத்தை மட்டும் அதிலேயே உறைந்து போயிருக்கிறார். அதைத்தான் அவர் பதிவு செய்திருக்கிறார். அந்த குழந்தையின் ஒவ்வொரு நிமிடத்தையும், அந்த குழந்தைகளோடு அவர் செலவிட்ட ஒவ்வொரு நிமிடத்தையும் பொன்போல் பாதுகாத்திருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். ஆனா தம்பி தோழர் சொன்னார், சடை பின்னியதை சொன்னார். அதுபோல அவர்களோடு விளையாடியது, ஒரு போர்வையிலே பூ தூங்கியது, உறங்கியது, பூனைக்குட்டியை வளர்த்து கொண்டு வந்தது, உண்டியல் சேர்த்து வைத்திருந்தது, இப்படி பல விஷயங்களை அவர் அதிலே பதிவு செய்து கொண்டிருக்கிறார். சைக்கிள் ஓட்ட கற்றுக் கொடுத்தது, முதல் முறையாக பள்ளிக்கூடத்துக்கு குழந்தையை அனுப்பியது, குழந்தை அழுத போது குழந்தையின் கையிலே வெட்டுக்காயம் பட்டு அது அழுதது, இதெல்லாம் அவருக்கு எத்தகைய பாதிப்பை ஏற்படுத்தியது என்றும், அந்த குழந்தைகள், பெண் குழந்தைகளின் வளர்ச்சி அவருக்கு எந்த விதத்திலே மகிழ்ச்சியை தந்தது என்பதையெல்லாம் மிகச் சிறப்பாக பதிவு செய்திருக்கிறார். இந்த மனவிலக்கு பெற்றதனால் தான் எனக்கு ஏற்படக்கூடிய ஐயம், இதே மாதிரி ஒரு அநேகமாக இங்க இருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த உணர்வுகள் இருக்கும். நாம் நம்முடைய பெண் குழந்தைகளோடோ அல்லது ஆண் பிள்ளைகளோடோ இத்தகைய தருணங்களை சந்தித்திருக்கிறோம். பதிவு செய்ய தவறியதற்கு காரணம், அவர் இந்த எழுத்தாளர் அதை தவற விட்டு விட்டார், அந்த பொற்கிழியை தொலைத்து விட்டார். பதினைந்து வயது இருக்கும்போது அந்த பெண்களிடமிருந்து அவர் விலகி வந்திருக்கிறார். ஓஸ்லோவுக்கு சென்று விட்டார் அவர். பெண்கள் குழந்தைகள் ரெண்டு பேரும் தாயாருடன் லண்டனுக்கு சென்று விடுகிறார். அவர்களிடத்திலே ஏற்பட்ட இந்த பிரிவு அவருக்கு அந்த வலியை ஏற்படுத்தி அதை பதிவு செய்ய செய்கிறது. ஒருவேளை அவர்களுடனே அவர் வசித்து தொடர்ந்து வசித்து வந்திருந்தால் அவர் இந்த நூலை எழுதியிருப்பாரா என்பது எனக்கு சந்தேகம். இன்னொரு விதத்தில் இன்னொரு வார்த்தைகளிலே சொல்வதென்றால், வெயிலிலே அவர் நிற்கின்றார், நிழலின் அருமை குறித்து பேசுகின்றார். அப்படித்தான் நான் எடுத்துக்கொள்கிறேன். மிக சிறப்பான சில புதிய வார்த்தைகளை எல்லாம் இதிலே பயன்படுத்தியிருக்கிறார். டொனேஷன் என்று நாம் சொல்லுவோம், அதற்கு நல்கை என்ற ஒரு சொல்லாடல் இருக்கிறது, மிகச் சிறப்பாக இருந்தது. சேட்டிலைட் என்ற சொல்லுக்கு செய்மதி என்ற ஒரு சொல்லாடல் மிகச் சிறப்பாக இருந்தது. இப்படியெல்லாம் தமிழுக்கு புதிய வார்த்தைகளை காயின் செய்திருக்கிறார்கள், உருவாக்கி இருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். மிகச் சிறப்பான ஒரு நூல். இந்த நூலிலே ஒரு ஒரு சில வரிகள் நம் நெஞ்சிலே தைக்கக்கூடிய வரிகள். அதாவது, அப்பா நீங்கள் ஓஸ் ஓஸ்லோவுக்கு போயிருக்க கூடாது, நீங்கள் மிகவும் நல்லவர், அப்பா நீங்கள் மிகவும் நல்லவர், நீங்கள் ஓஸ்லோவுக்கு போயிருக்க கூடாது, நான் மிகவும் துக்கப்படுகிறேன் என்று அந்த பெண் அவருக்கு ஒரு புத்தகத்திலே எழுதி வைத்திருக்கும் அந்த அந்த எழுத்தை இவர் படித்திருப்பார். அப்பொழுது நான் கண்ணீர் சிந்தினேன் என்று எழுதியிருப்பார். இந்த நூலை வாசித்து முடிக்கும் போது நமக்கு கூட சஞ்சயன் செல்வமாணிக்கத்தின் போது அதை தான் தோன்றுகிறது. சஞ்சயன் செல்வமாணிக்கம், நீங்கள் மிகவும் நல்லவர், நீங்கள் ஓஸ்லோவுக்கு போயிருக்க கூடாது, நாங்கள் மிகவும் துக்கப்படுகிறோம் என்று சொல்ல தோன்றுகிறது. அதே போல இன்னொன்று, காலம் பலவற்றை சீர் செய்துவிடும். அவர்களுடைய பிரிவு, அந்த கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட பிரிவு இருபது வருடங்கள் ஆனாலும் கூட காலம் ஒருவேளை அவர்களது பிரிவினை சீர் செய்துவிடும் என்ற நம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.